வாங்க, இரும்பு சத்து நிறைந்த எள்ளு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாங்க, அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்து மிதமான தீயில் வச்சு நல்லா பொரிய விட்டு வாசனை வர வரையும் வறுத்துக்குங்க. வறுத்த எள்ளை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்குங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்காத வறுக்கணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. காரத்துக்காக மூணு காய்ந்த மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய். நீங்கள் முழுசாக காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது ஒரு வெங்காயம் ஆட் பண்ணி கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கிக்கிங்க. அது கூட வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு தக்காளி ஒன்று நைஸாக கட் பண்ணிவிட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். தக்காளி வதங்கிட்டு இருக்கப்பயே கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நைஸாக வதக்கிடுங்க. வதக்கின பிறகு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருப்பு எள்ளை ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வச்சு கிளறி கொடுங்க. இதை ஆற விட்ட பிறகு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு அரைச்சிருங்க. இந்த எள்ளு சட்னியில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இரும்பு சத்து நிறையா இருக்குது. இது அயன் சட்னினே சொல்லுவாங்கங்க. நம்ம எப்பொழுதுமே எள்ளு உருண்டை அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், டூ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஜீரகம், உளுந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இலைகள், காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணி தாளிப்பை சேர்த்தனா நமக்கு ரொம்ப சுவையான சூப்பரான அயன் சத்து இரும்பு சத்து நிறைந்த எள்ளு சட்னி வந்து தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you very much.